அன்பார்ந்த பார்வையாளர்களே உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யான் தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைப்பாக உள்ளது மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொண்ணூற்றி எட்டு விதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மேலும் டெல் பட்டன் அழுத்தி உமை உற்சாகப்படுத்துக தமிழ் மக்கள் விடுதலை புரிய கட்சி என்பது கிழக்கு மானத்துக்காக முதன் முதல் உருவாக்கப்பட்ட ஒரு சின்னதான் சபையை கட்டி எழுப்பி அதுக்கு பிள்ளை முதலமைச்சராய் அதனூடாக பாரி அபிவிருத்தி அதுக்கு கல்வி அபிவிருத்தி வந்ததும் அனைத்து அபிவிருத்தி அதே போன்று நான் மத்திய அரசாங்கத்திலேயே நிறைய அபிவிருத்தி மீன்கள் பாலங்கள் வீடுகள் எல்லாம் செய்தோம் அதே போல வியாழந்தைக்கு எந்த படவாங்க போனாலும் ஒரு மைதானத்துக்கு மேல பேர் சொல்வாங்க இரண்டாவது அங்கே வேலை திட்டங்களை செய்துதான் இன்னைக்கு இதுல வந்திருக்கிறோம் இந்த முறை

அதான் அரசியல் பழிவாங்கல் அப்ப இது எங்கள மக்களையும் எங்கட இருப்புகளையும் ஒரு நாள் பாதிக்க போறல இதை பற்றி நாம் அலட்டி கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை ஆனால் என்னென்ன தியாகங்களை நமக்காக செய்தவங்கன்றது நாம் உணர்வுமா சிந்திக்கும் இப்படி பிள்ளையா சிறையில் கிடக்குறால் இப்படி ஒரு கொடுமையான விடயம் ஏற்கனவே தேவையில்லாத பிரச்சனையில் கிடந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் சிறைச்சால் அனுபவத்தில் இருந்து நிரபராதி என்று அனுப்பினார்கள் அப்ப அப்ப அந்த அவ்வளவு காலத்துக்கு ஆறு பதில் சொல்றோம் அவ்வளவு மீண்டாங்க இப்போ நாலு வருஷத்துக்கு அவங்களை நிரபராதி நெஞ்சது அப்ப அதே மாதிரி தான் ஆளை கொண்டு சும்மா வச்சுது இப்ப தேடி தீட்டாங்க ஆறு இல்லையா ஆதாரம் இருக்காங்க அங்க வெளிநாட்டில் கிடக்கிற ஊது உலக சும்மா கடந்த கத்திட்டு கிடக்கும் அவர்களுக்கு இம்மை தெரியாது வறுமை தெரியாது நம்மளை பத்தி நம்மள துன்பம் தெரியாது துயரம் தெரியாது அப்ப இது வந்து மக்களோட மக்களா இருந்த ஆக்கள் பெங்களூர் இருக்கிற ஆக்கள் அப்ப இவங்கள இதெல்லாம் கருத்துல கொண்டு நாம் இந்த முறை பெரும்பான்மையான வாக்கள் அளித்து இந்த எங்கட பிரதேச உறுப்பினர்களை வெல்ல வைங்க அப்ப இது வந்து கிழக்கு உரிய ஒரு அத்திவாரம் இரண்டாயிரத்துல தமிழ் மக்கள் புரிதலை புரிய கட்சி என்றது கிழக்கு மானத்துக்காக முதல் முதல் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி அதுல சின்னம் தான் படாக சின்னம் அப்ப அதனூடாக நாம கிழக்கு மாணத்தை காப்பாற்றணும் என்ன அந்த அம்பாரம் மாவட்டம் திருவண்ணாமல் மாவட்டம் அங்குள்ள நிலைமையெல்லாம் பார்க்க மாட்டேங்கிண்ட அம்பாரம் மாவட்டம் கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு அறுபது கிராமம் இல்ல அப்படியே ஒளிங்கினாங்க இங்கே தலவாயிக்கு இதெல்லாம் பறவை அங்கால பாரு ஒற்றுவன் பயிர்ச்சிக்கு வந்து ஒரு குளத்தை உடைக்கிறா நம்ம எல்லாரும் பார்த்திருக்கோம் இந்த பெரிய குளத்தை

இதுதான் முதலாவது செய்ய வேண்டிய தான் பின் கதவால போய் அரசாங்கத்தோட கதைச்சு முன் சும்மா அரசாங்கத்தை திட்டுற மாதிரி வந்து நடிக்கிறார்கள் தான் அதுல இந்த ரெண்டு பேர் இருக்கும் வரையும் அந்த கட்சியை அடிச்சு உடைச்சு இல்ல தாக்கிதாங்களே அங்கத்திய முகவர்கள் அந்த செயல்பட்டதா அதை வடவதி மக்கள் நன்கு உணர்ந்துட்டாங்க கிழக்குமான மக்கள் அதை உயர்ந்து செயல்படும் தான் நான் உங்கள்ட்ட அன்பாக கேட்டுக்கொள்வேன் அப்ப அதுகளை நான் வீசி அறிந்து விட்டு இதை எங்கட கிராமத்தோட இருக்கிற மக்கள் எங்கட போராளிகள் தியாகங்களை அறிந்த ஆட்கள் தான் எங்களுடைய வேட்பாளர்கள் அப்ப இவங்கள வெல்ல வச்சு நாங்க எங்கட கௌரவங்களை நிலநாட்டணும் உங்கள்ட்ட கேட்டு அன்பா கேட்டுக்கொண்டு சின்ன சேனலில் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறினா அவங்க மனசு சந்தோஷப்படும் அவங்க வீடியோவும் பாருங்க